August பதினான்கு புனித மாக்சிமிலியான் கோல்பே. போலந்து நாட்டில் வாழ்ந்த ஜூலியன் மரியா கோல்பே பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் நாள் பிறந்தார் மாக்சிமிலியான் கோல்பே. ரெய்மன் என்ற இயற்பெயரினை கொண்ட இவர் சிறுவயது முதல் கீழ்ப்படிதலோடும் இறைபக்தியோடும் வளர்ந்தார். தனி அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்த மாக்சிமிலியானுக்கு காட்சியளித்த புனித மரியன்னை வெண்மை மற்றும் சிவப்பு நிறத்திலான இரண்டு கிரீடங்களை காண்பித்து, வெண்மையான நிறம் தூய்மையான வாழ்வினையும் சிவப்பு நிறம் மறைசாட்சிக்குரிய வாழ்வினையும் குறிப்பதாக கூறி, எது உமக்கு வேண்டும் என்று கேட்க மாக்சிமிலியான் இரண்டையும் எனக்கு தாருங்கள் என்று தாழ்ச்சியோடு கூறினார். தனது வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய மாக்சிமிலியான் பிரான்சிஸ்கன் துறவற சபையில் சேர்ந்து கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு தனது முதல் வார்த்தை பாட்டினை கொடுத்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்ற இவர் ஏழை மக்களிடம் அன்போடு இருந்து அவர்கள் வாழ்வு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஹிட்லரின் படை வீரர்களால் கைது செய்யப்பட்ட மாக்சிமிலியான் சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களுக்கு ஆட்பட்டார். சிறையில் இருந்த கிறிஸ்துவர்களுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கி தன்னோடு சிறையில் இருந்தவர்களுக்காக ஜெபித்த அருட்தந்தை மாக்சிமிலியான் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் விஷ ஊசியின் மூலம் கொலை செய்யப்பட்டார். மரியன்னையிடமும் ஆண்டவர் இயேசுவிடமும் விசுவாசத்தோடு இருந்து மக்களின் பாவங்களுக்காக ஜெபித்து வாழ்ந்த அருட்தந்தை மாக்சிமிலியானை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் நாள் புனிதராக உயர்த்தி போதை மருந்துக்கு அடிமையானவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித மாக்சிமிலியான் திருவிழாவினை கொண்டாடுகிற நாம் போதைக்கு அடிமையானவர்கள் விடுதலை பெற்று நல்வாழ்வினை வாழ்வதற்காக ஆண்டவர் இயேசுவிடம் ஜெபிப்போம்.